சுராஜ்.
அவர் அந்த வனத்திலே உன்னிடமா இப்போ கால பொழுதில சதுர்பூதி மூடி இந்த மினவே இதுல மேல கதிரத போலவி போலவி என் கூட நெய்ய துண்ணவே வந்தார்
21 நிமிஷம் ஓடிச்சு. 21 நிமிஷம் ஓடிச்சு. வெளியே சரிதானே? அதான் உன்னை பார்த்தா கூப்பிட்டா
மதுளப வேடியான மகாதேவி ஜானகிய
இல்லை, எங்கள் அப்பாட்ட துண்டு
கோபம் கொண்டு காட்டில் விட்டால் இந்த குவலயத்திற்கேற்கும் மொத
நம்ம அவர் பேரமா, அவர் பையனை நான்
சபமுட ஜனகராஜன் தான் வளர்த்த நாழகிய என்ன ரதத்தில் வைத்து இப்ப ஏகுவன் இந்த காண கட்டிலே.
மூஞ்சி ரொம்ப போடாத, காற்று வர மாதிரி. அது விபூதி வாசம் தான் வரும்.
ஐயோ எத்தால அவர் மக்கள் அவர் செய்த இந்த விதிக்கு என்ன செய்வேன் தெய்வமே? ஐயோ இந்த வல்லானிக்கு என்னால ஒரு எங்களை இதுவான சோதனையோ தெய்வமே. ஐயோ அந்த புல்லாவிட்டு வந்து மாதடி என்று வந்துமா வந்துமா யாரை போய் நான் அழைப்பேன் தெய்வமே? ஐயோ எந்த அண்ணாத்தை நான் எப்படி தட்ட போறேன்? எப்படி எப்படி இதுவான சோதனையோ தெய்வமே. ராம இன்னும் கதை கணிட்டாங்க. ஆனால் கேளுங்கள் சபையோர்களே, 14 வருஷம் வனவாசம் முடிந்து பிறகு அயோத்தியாபுரி வந்து அயோத்தியாபுரியை தமிழ்நாடுக்கு முடிசூட்டி அவர் அயோத்தியாபுரி நாயகம் செய்யும் போது என்ன நினைத்தார்? 14 வருஷம் நாம் வனவாசம் சென்றிருந்தோம். அந்த 14 வருஷமும் தம்பி பரதன் அல்லவா அயோத்தியா ஆண்டான். அப்படி ஆளும் போது பரதன் ஆளும் போது மக்கள் என்ன எகிழ்ச்சி புகழ்ச்சி பேசினார்கள். அதற்கு பதிலாக நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்போது என்ன பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நகர் சோதனை செய்யும்படியாக தலையாரிமார்களை அழைத்து கட்டளையிட்டார். தலையாரிமார்கள் வீதி வீதியாக சென்று நகர் சோதனை செய்யும். வாசனம் சொல்லி முடிச்ச உடனே இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு, இங்க ஒரு ஆளு போனா நான் என்னதான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது தலையாரிமார்களை அழைப்பித்து நகர் சோதனை செய்து வரும்படியாக கட்டளையிட்டார். அப்படி கட்டளையை பெற்ற தலையாரிமார்கள் வீதி வீதியாக சென்று நகர் சோதனை செய்தார். அப்படி செய்யும் சமீபத்தில் எல்லா வீதிகளிலுமே ராமா ராமா என்ற வாக்கியத்தோடு அனைவர்களும் இருந்தார்களா. ஆனா அழுக்கு துணி எடுத்து சுலுப சீவனம் செய்யக்கூடிய வண்ணார வீதி சென்ற உடனே அவன் குலத்தை மேன்மையாகவும் ராஜாங்கத்தை தாழ்மையாகவும் குற்றம் சொல்லிவிட்டாராம். அப்போது அந்த குற்றத்தை நகர் சோதனை செய்த காவலாளிகள் வந்து என் தமையனாரிடத்தில் தெரிவிக்க என் தமையனார் மனமாகப்பட்டது வெந்து நொந்து, என்ன கொடுமை, கேவலமான வண்ணம் செய்த தேவி சீதாமலை குறை சொல்லி விட்டானே, அந்த குற்றம் ஏற்பட்ட செய்தியோடு இனி வாழ்வது சரியில்லை அப்படி என்று சத்துருக்கன் பரதன் லட்சுமி, அதான் சத்துருக்கன் பரதன் அவர்களை அழைத்து மூவரையும் அழைத்து இந்த குற்றம் ஏற்பட்ட சீத்தாளை இரு சூழ்ந்த தண்டகாட்டில் விட்டு முடியாத அவர் கட்டளையிட்டார். அனைவோர்களும் எங்களால் அதை செய்ய முடியாது அப்படின்னு மறுத்து விட்டார்கள். மூணாவதாக என்ன அழைப்பித்து, தம்பி லட்சுமணா, என் உரிய தம்பிடா நீ, அன்று சிற்றனை கைகாசி வார்த்தையின் பிரகாரம் 14 சென்ற போது உன்னை பிரிந்து ஒரு நிமிஷம் நான் இருக்க மாட்டேன் என்று என்னோடு வந்து 14 வருஷமா ஊன் உறக்கம் நித்தரை பசி கொட்டாயின்றி அப்பப்ப பசிக்கு கந்தமுலாது கனி கொண்டு வந்து எனக்கு என் தேவிக்கும் கொடுத்து கண்விழித்து அதாவது காவல் புரிந்த தம்பி லட்சுமணா, கேவலமான வண்ணா என் தேவி மேல குறை சொல்லி விட்டான்டா, அந்த குற்றம் ஏற்பட்ட செய்தியோடு வாழ்வதற்கு எனக்கு மனம் ஒப்புல்டா, நீயாவது என் வார்த்தைக்கு பதில் இல்லாமல் இந்த குற்றம் ஏற்பட்ட சித்தாளை அப்படி ஏற்பட்ட துஷ்ட மிருகஜாதியை வசிக்கக்கூடிய சூத தண்டகாட்டில் விட்டு விட்டு தனித்து வாடா தம்பி லட்சுமணா அப்படி என்றார். அந்த சொல்லை என் செவியில் கேட்ட உடனே என் மனமாகப்பட்டது வெந்து நொந்து, ஏன்னா வேணாண்ணா, அதாவது தந்தையாகிய தசர சக்கரவர்த்தி 60,000 வருஷம் புத்திரகாமேசியாக செய்தார். 60,000 பெண்களை விவாகம் செய்தார். ஒருவருக்கு கூடிய புத்திர பாக்கியம் இல்லைன்னா நம்ம அண்ணி இப்ப 5 மாசம் முழுவாம இருக்காங்கண்ணா, சூரிய வாரிசு வயிற்றுல வளருதுன்னா எவனோ ஒரு வண்ணான் சொன்ன வார்த்தைக்காக 5 மாதத்திற்கு ஒரு சேரு கப்புமா இருக்கக்கூடிய சீத்தால விட்டு வா என்று தெரிவிக்கிறியா அண்ணா? உனக்கு இது நியாயமா? இது உனக்கு தர்மமா? வேணாம்னா வேணாம்னா கோபத்தை பொறுங்கள் அண்ணா அப்படின்னு மறுப்பு பேசினேன். அதை கேட்ட என் தமிழர் என்ன தெரியும், ஏண்டா ஏண்டே, அதாவது ஏன் தேவி குற்றம் ஏற்பட்டவர் வண்ணான் குறை சொல்லிவிட்டார், அவளோடு வாழ விருப்பம் என்ற பிரகாரம் கொண்டே விட்டு வாயின்னு தங்களிடம் தெரிவித்தா எல்லாம் மறுக்கிறீங்க. ஏண்டா மறுக்கிறீங்க? என்ன காரணம்? உங்க மனைவி சிசு கோதமாண்டலி ஊர்மிளா தேவி கொண்டே உங்க பொண்டாட்டிலாம் விட்டுட்டு வாடான்னு சொல்றேன், அதனால ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஏன் தேவி சீத்தால் வண்ணான் குறை சொல்லிவிட்டான், அவளோடு வாழ எனக்கு விருப்பம் இல்லை, நீங்களும் மறுத்து விட்டீங்க. இனி இந்த பூமி பாட்டில இருந்து என்னடா சுகத்தை அனுபவிக்க போற, முடியாது அப்படின்னு உரையில் இருந்த வாளை இழுத்து தான் உரிய தானாக்க போய் காக்கி விட்டார். அப்பதான் நினைச்சு பார்த்தேன், வாளை பிடித்துக்கிட்டு அண்ணா பதறாதீங்க, அதாவது கெடுபுத்தி கண்ணுக்கு தோணாதுன்னா பதறாதீங்க. நான் வாளை பிடித்து கொண்டு சிந்தனை பண்ணி பார்த்தேன். அண்ணன் இறந்து அண்ணி பூ பொட்டு திருமாங்கல்யம் எல்லாம் இழந்து காலம் காலமாக உன்னை கம்மஞ்சாதியாக பார்த்து காலம் கழிப்பதை விட அண்ணன் வார்த்தைக்கு பதில் இல்லாமல் இருசுத்த தண்டகாட்டில் விட்டு விட்டால் அண்ணனும் அயோத்தியா பிள்ளை ஒரு நிம்மதியா இருப்பார், அண்ணியும் நீ வனாந்தரத்துல நிம்மதியா இருப்பீங்கன்னு அந்த குற்றத்திற்காக என் அண்ணார், அதாவது என் தாய் போன்ற சீதா மகாலட்சுமியை இருசுத்த தண்டகாட்டில் விட்டு வரும்படியாக என்னிடம் கட்டளையிட்டார். அதனால் அதாவது சீதா மகாலட்சுமி இருக்கும் இதாசனம் தேடி செல்கிறதா அந்த ஜானகி மாதை இருக்கும் இடம் தேடி அந்த நஞ்சுட லட்சுமணன் தான் அவர் நஞ்சுட லட்சுமணன் தான். அவர் மானமுடைய அச்சி நாம சொல்படி அவர் வந்து புகுந்ததான் இலை, அவர் வந்து புகுந்ததான். அந்த அரக்க குலத்தை அடிக்க பிறந்திருந்த அவர் அங்கையர் ராமர் தான், எனது அண்ணர் அங்கையர் ராமர் தான். அண்ணார் வார்த்தை தானே.
ஓ தங்கை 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 கிட்டாரே கிட்டாரே கிட்டாம் கிதை கிட்டத்தே தத்தே தகை ஆட்டம் கூட.
லட்சுமி வந்தாளே சீதா.
லட்சுமி வந்தானே சீதா, லட்சுமி வந்தானே சீதா,
முப்பாட்ட போ முப்பாட்ட.
பச்சமாத்து தங்கம் போல, பச்சமாத்து தங்கம் போல ஒளியாரங்கால் உண்டு.
ஐயா லட்சுமி வந்தாச்சியா? லட்சுமி வந்தாச்சியா?
அற்புதமாக
அவர் தான் அப்பா. அப்பா அவரு.
அந்த புறந்தனிலே ஏனம்மணி அந்த புறந்தனிலே
ஆ, அவர் சீதா சீதா. ஆ, பெண்ணாசன் கட்டிருக்காருல, அவர் தான் அப்பா. அரு அரியநாயகி தர்மலிங்கம் நாடகவாதியார்.
மிக கற்பனையாகவே கற்பத்துடன் நீரும்
சீதை கட்டுருக்காரு.
இப்ப கானகம் பார்க்க ஏனம்மணி கானகம் பார்க்க வேண்டும். தங்கள் செப்பிய வார்த்தையை என்னிடமே சொல்லி அவர் சீக்கிரம் போக சொன்னார். ஏனம்மணி சீக்கிரம் போக சொன்னாரே.
செப்பிய வார்த்தையை என்னிடமே சொல்லி சீக்கிரம் போக சொன்னார்.
அப்படி சீக்கிரம் போக சொன்னார். என்னிட தாயம்மா
ஏய்!
நீ அந்த வேலை தண்ணிலே புண்ணிய வரமே பார்த்தேன் மெத்த பிரியம்மா இருக்குதுங்க.
ஆ!
தாய சொன்னது மூட்டை கட்ட சுந்தர ராமரோட அன்னையே சலுகை தந்தார். நம்மை அடவினில் புதுமை பார்க்க.
காரண்யம் பார்க்கலாம். இப்ப நாம் நேர
சரிப்பா சரிப்பா.
அமர்த்தி
சரி, ஏஞ்சி போடு. இல்ல
வரம் கொடுத்தீர் வாங்கி நீர்
கொண்டாந்து மயல்ல மாட்டியாச்சு. சக்கரை வைக்கிறானுங்க இதுல உதாரணம் புதுக்கூரை பேட்டையில.
அன்னாரதைய பீமனா அண்ணா என சொல்வீர்களே.
அதான் பெரும் கஷ்டம். நீ சேரக்குள்ளே சுத்தி இருந்தா உள்ள போயிட்டு இருந்தேன்.
சரிப்பா சரிப்பா.
இப்பயே கொடுத்தேன்னு வச்சுக்க, அதான் போயிடும். சரி சரி.
அன்னாருக்கும் தங்களுக்கும் சீமந்த கல்யாணம் சிறப்பாக செய்து இருவரும் அந்தப்புறமாக சைனித்து இருக்கும் அந்த நேரத்தில் என் தமையனாரை பார்த்து,
அது எடுக்க பைப்பு எசோ பண்ணுதுடா.
என் தமையனார் பெண்ணே சீதா, தற்சமயம் 5 மாதம் கர்ப்பஸ்திரியாக இருக்கிற, எந்த பொருள் மீது நீ ஆசைப்படுற அப்படின்னு என் தமையனார் தங்களை கேட்டது வாஸ்தவமா மதனே?
உண்மைதான் தம்பி மைத்துனா.
அதற்கு அதாவது உலகத்தில் ஸ்திரீ ஜாதிகள் கர்ப்பஸ்திரியாக இருந்தால் அதாவது கனிவர்க்கம் ரஜவர்க்கம் தகுந்த பட்டு பட்டாடை ஆடை ஆபரணம் இப்படி வாய்க்கு ருசியான பொருள்களை கேட்டுக்கொள்வார்களாம். தாங்கள் அதையெல்லாம் தள்ளிவிட்டு மின் பார்த்த தண்டகாரண்ய வனம் சிற்றநகை கைகேசின் வார்த்தையின் பிரகாரம் எந்த வனாந்தரத்தில் 14 வருஷம் காலசேவனம் செய்தோமோ அந்த வனாந்தரத்தை மீண்டும் ஒரு தரம் பார்க்கும்படியாகவும் அங்கு வாழ்ந்து வரக்கூடிய முனீஸ்வரர் ரிஷியேஸ்வரர் அப்பேர்வர் கையினால் மஞ்சள் குங்குமமாகி நெத்தியில் தரிக்கும்படியாகவும் இப்படி ஒரு வரமும் என் தமையனாரை போல 32 லட்சணம் பொருந்திய ஓர் ஆண் புத்திர சந்தான வரம் கேட்டுக்கொண்டது வாஸ்தவமா மதனி?
உண்மைதான் தம்பி மைத்துனா.
அவர் உங்களுக்கு வனசிங்கார வேடிக்கை பார்க்க உத்தரவு கொடுத்து என்னை அழைப்பித்து, தம்பி லட்சுமணா, உங்க அண்ணி வன வேடிக்கை பார்க்கறதுக்கு ஆசைப்படுகிறார், அதனால் அவளை அழைத்து சென்று வனசிங்காரம் காட்டி விரைவில் வந்து சேரு அயோத்தியாபுரி அப்படின்னு என்னிடம் கட்டளையிட்டு அவர் தெரிவித்தார். அவர் வார்த்தையின் பிரகாரம் தங்களுடைய தகப்பனாராகப்பட்ட ஜனகர மகாராஜன் தங்களுக்கு சீதனமா கொடுத்த அந்த வெண்கல ரதத்தை தூசை துடைத்து சிப்பி என்று சொல்லக்கூடிய புடவைகள் நான்கையும் பூட்டி மதனி ரதத்தை தயாரா நிறுத்தியுள்ளேன், காலதாமதம் செய்யாமல் ஏ அண்ணையே வாணி அம்மா வனங்கள் பார்க்க தாயை நீ வாரீரம்மாவே.
மைத்துனா
ரெண்டு சேர் இல்லைன்னா ரெண்டு ஸ்டூலாச்சும் வேணும்பா.
ஒன்ன படிக்க அவர் என்னையா அனுப்பினாரு.
ஒருத்த போட்டாம யானை கிடைக்கும் போய் அவங்க பாரு, பின்னாடி உட்காந்துருக்காங்க பாரு.
நடேசன் அடிக்க, நடேசன் இருக்க பாரு.
அருடன் கொஞ்சம் உயிர் அண்ணமே.
தம்பி நடேசன் நம்பர் எடு. யாரும் ஒருத்தன் வந்துருவாங்க பாரு லைன்ல.
இல்லை நீயே பேச,
நடேசனா?
ஆ என்ன தம்பி சந்திரகாசன் சொல்லு, ரெண்டு சேராச்சும் இல்லை ரெண்டு ஸ்டூலாச்சும் எடுத்துருவான்னு சொல்லு.
தாயே கண்புதம்மா போய் வருவோம். ஐயே
நீ சொல்லு.
ஆ
பாவையே போன் அண்ணமே.
நீ கோயிலுக்கு கூட ஒரு சேர் கடை எடுத்துவாயா?
வாரீரம்மா வானங்கள் பார்த்த சித்திரம்மா போய் வருவோம்.
கோயிலில் போய் ஒரு சேர் கடை எடுத்துவாங்கய்யா.
அடிக்கிறார
நம்ம பேர் வரல, அதுதான் பார்க்கறேன்.
உதாரி அவ்வானம்
நடேசன்.
நடேசன் இருக்கு
தண்ணீர் கூடிய அது
கோயில் பூசாரி
சரி சரி.
விளையாடுவே.
அது வேற அருமையாக பண்றாரு.
தாயே கூடி விளையாடு ஐயா கூட்டத்தை நாமும்
யாரு நம்ம கோயில் உள்ள கிடக்கு ஒரு சேரு, என்ன பானை
அதுதான் பேர், அதுதான் நல்லா காதுக்கு மரியாதை கேட்டு அடிங்க அடிங்க.
அன்னார் வேடி.
சரி, அது நம்பர் இல்லை,
நம்பர் வந்து தான் அடிப்பாங்க. அப்படின்னு
அதாவது உன்னுடைய ஆசை
நம்பர் இல்லையே,
நான் ஆள் எங்க விட்டுறல,
பிரகாரம் வனசிங்கார வேடிக்கை பார்க்க என் தமையனார் தங்களுக்கு
அடிக்கணும்.
நம்பர் வரல.
உத்தரவு கொடுத்து
அடிச்சுட்டியா?
ஆள் போகுது
உங்களுக்கு துணையாக என்ன அனுப்பி
எடுத்துட்டியா?
இல்லை இல்லை, நம்பர் எடுக்க முடியல.
வைத்து தங்கள் தகப்பனாரே ஜனகர மகாராஜன் சீதனமாக கொடுத்த வெண்கலங்களை கொஞ்சம்
போறாரு, ஆளே போகுது.
ஒன்று இருக்கா?
பொடித்து சிப் என்று சொல்லக்கூடிய குடைகள் நான்கை
ஒன்று நம்பர் இருக்கா?
என்கிட்ட இல்லை,
பூட்டி
நம்பர் இல்லையா?
இருந்தா சொல்ல.
தயாரா வைத்துள்ளேன். காலதாமதம் செய்யாமல் தாங்கள் பிரயாணப்பட்டால்
சரி, அவனை போய் கொண்டா போ.
அது எங்க போகுது?
வனசிங்காரம் பார்த்து விரைவில் வந்து சேருவோம்.
நான் படுத்துருக்கேன் போ.
ஆ.
கொண்டா, ஆளை கொண்டா.
சீர்புகழ் அயோத்தியாள அந்த திஜாதாரா ராமரோடு நான் தார்வணம் பார்ப்போம் என்று கனிவரம் கெட்டதுண்டே. ராமச்சந்திரன் பெருமையா வாக்களித்தான். தன்மையா தந்தூராமும் திரும்புவான் திரும்புவோமே. மைத்துனர்
அன்னார் தேவி
ராவண சம்ஹாரம் முடித்து அயோத்தியாபுரியிலே வந்து வளர்களை வைத்து சிமந்த கல்யாணம் முடித்து அந்த புறத்திலே சரச
எழுப்பில்ல
ஏன் அப்புறம் ஒன்று தான் இருக்கு, இன்னொன்று இல்லை.
உல்லாசமாக இரான் என்ற போது பெண்ணே ஜானகி,
அந்த எழுப்பில்லையா வருஷனியா
எழுப்பிட்டாச்சு.
ஐயோ 5 மாதம் கர்ப்பவதியா இருக்கிறபடினால் உங்களுக்கு எதன் மேல் இச்சையா இருக்குது என்று கேட்டார் என்னுடைய பதியாகிய மன்னவர்.
வரல வரல.
உலகத்திலே பெண்கள் எல்லோரும் கர்ப்பவதியா இருப்பவர்கள் ரஜாருக்கும் கணிவருக்கும் தனக்கு தகுந்த பட்டு பப்பாளி ஆடை ஆபரணம் இதையெல்லாம் கேட்பார்களாம்.
சரிதா
அதையெல்லாம் தள்ளிவிட்டு முன்பு பார்த்த தண்டகாவனம் இன்னொரு தரம் பார்க்கவும் அங்குள்ள முடியாத கையினால் மந்தல் குங்குமம் பெறவும் தாங்களை போல் 32 அழகப்பட்டு படைத்து ஓர் புத்திர சந்தான வரமும் கேட்டுக்கொண்டது உண்மைதான்.
சரிதா
அதன் பிரகாரம் என்னுடைய பதியாகிய மன்னவர் எனக்கு விடை கொடுத்தார். இதன் அடையாளமாக நாம் இப்போது எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
சரிதா.